Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் பிரபலமாக தெரிஞ்ச palmoil தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த palmoil ஏன் வந்துட்டு எல்லா பேக்கரி நிறுவனங்களும் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். இதில் உள்ள அதிகப்படியான நிறைவுற்ற கொழுப்பு வந்து உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை வந்து அதிகரித்து இதய நோய் வரும் ஆபத்தை வந்து அதிக அதிகரிக்கும். மேலும் palmoil அதிக வெப்பநிலையில் பயன்படுத்தும் போது கிளைசைடில் ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு தீங்கு நிறைந்த கலவை பொருளை வந்து அதை உற்பத்தி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஃபுட் ஃபுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நிறையா பேக்கரிஸில் இதுதான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம ரெண்டு காரணத்துக்காக வந்துட்டு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுறலாம். அந்த ரெண்டு காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் தாவர சமையல் எண்ணெய் வகையில் ஒன்றான palmoil வந்து ஒரு வகை சிவப்பு நிற செம்பனை பழத்திலிருந்து தான் தயாரிக்கிறாங்க. அதாவது இதுவும் வந்து ஒரு பனம்பழத்தோட வகையை, அதாவது பனை மரத்தோட வகையை சேர்ந்தது தான். ஈச்ச மரம்லாம் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் அந்த மரமும் இருக்கும். பேரிச்சம்பழம் மரம் இருக்கும், அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். இது குறைவான விலையில் உற்பத்தி செய்ய முடிவதாலும் பல உணவுப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுவதாலும் உணவுத்துறையில் பிரபலமான எண்ணெயாக வந்து இது இருக்குது. நாம் சாப்பிடும் ஸ்நாக்ஸு, பேக்கரி பொருட்கள், இன்ஸ்டன்ட் உணவுகள் என பலவற்றுக்கும் மூலப்பொருளாக வந்து palmoil தான் பயன்படுத்துகிறாங்க. எனினும் ஒரு நு நுகர்வோருக்காகவும் உணவு தயாரிப்பாளராகவும் இருக்கும் நாம் இரண்டு காரணங்களாக இந்த இதை நம்ம தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா, மொதல் காரணம்னா சுகாதார பாதிப்பு. இதில் உள்ள அதிகப்படியான நிறைவுற்ற கொழுப்பு உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை வந்து அதிகரித்து இதய நோய் வரத்துக்கான ஆபத்தை அதிக அதிகமாக்கும். மேலும் palmoil அதிக வெப்பநிலையில் பயன்படுத்தும் போது கிளைசைடில் ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு தீங்கு நிறைஞ்ச கலவையை வந்துட்டு இது வந்து உற்பத்தி செய்யும். இது நம்ம ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் பரவலாக palmoil பயன்படுத்தப்படுவதால் கலோரிகள் அதிகமாகி உடல் பருமன் மற்றும் அதை சார்ந்த உடல் பிரச்சனைகளை வந்து இதுக்கு வந்து இது வந்து உண்டாக்கும். ரெண்டாவது காரணம் எதனா அப்படின்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு. பாமாயிலின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாலும் இதற்கான பயிர்களை விளைவிக்க அதிக இடம் தேவைப்படுது. இதன் காரணமாக காடுகள் அழிக்கப்பட்டு பறவைகள் மற்றும் விலங்குகளின் வாழ்விடங்கள் வந்து நாசமாக்கப்படுது. இது சுற்றுச்சூழல் சமச்சீரற்ற தன்மையை வந்து உருவாக்குது. காலப்போக்கில் இது பருவநிலை நெருக்கடி வந்து உருவாக்கவும் வழிவகுக்குது. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் பல உணவு மற்றும் பேக்கரி நிறுவனங்கள் வந்து சில காரணங்களுக்காக தொடர்ந்து palmoil தான் பயன்படுத்திட்டு வராங்க. அவை ஏன் என்ன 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 ஒரு காரணம் அப்படின்னா, முதல் காரணம் பாமாயிலின் பன்முகத்தன்மை வந்து எந்த மூலப்பொருளோடும் இது எளிதில் வந்து சேர்ந்து விடுவதோடு அதன் சுவையும் மாற்றாது. மேலும் இது உணவிற்கு ஈரப்பதத்தையும் வடிவத்தையும் வந்து தரும். இதனால தான் பல பேக்கரி தயாரிப்புகளில் வந்து இன்னமும் வந்து palmoil தான் யூஸ் பண்ணுறாங்க. இரண்டாவதாக வந்து விலை குறைவானது. இன்று கிடைக்கும் தாவர எண்ணெய்களை விலை மலிவானது வந்து palmoil தான். இதனால தான் தங்கள் உற்பத்தி செலவை குறைக்க பல பேக்கரிகளில் வந்து palmoil வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
தாவர சமையல் எண்ணெய், பேக்கரி கொழுப்பு என பல பெயர்களில் வந்து இன்று palmoil வந்து பயன்படுத்துது பயன் பயன்படுத்தப்படுது. ஆனால் இவை எதுவுமே வந்து நம்மை போன்ற நுகர்வோருக்கு வந்து தெரியாது. பொதுவாக palmoil குறித்து எதிர்மறையான எண்ணங்கள் நிலவுவதால் தங்கள் பொருட்களை அதை பயன்படுத்தவில்லை அப்படின்னு நிலைநாட்டவே இது போன்ற முயற்சிகளில் வந்து அந்த பேக்கரியோட ஓனர்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து நாங்கள் palmoil use பண்ணுறதில்ல, ஆனால் வந்து சுத்தமான oil தான் யூஸ் பண்ணுறோன்னு. ஆனால் நிறைய பேர் இதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. உடல் ஆரோக்கியத்திற்காக இனி நாம் palmoil பயன்படுத்த தவிர்க்க வேணும். சில நிறுவனங்கள் தங்கள் உணவு தயாரிப்பில் அறம் சார்ந்த அணுகுமுறையை பின்பற்றி palm ஆயிலுக்கு மாற்றான வேறு எண்ணெய்களை பயன்படுத்த வருவதை வந்து பார்க்கலாம். வரப்போகிற தலைமுறையினருக்கு நீடித்த நிலையான எதிர்காலத்தை வந்து உருவாக்க வேண்டிய பொறுப்பு வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் இன்னும் மேக்ஸிமம் நிறையா கடையில் வந்துட்டு இந்த palmoil தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த palmoil எப்படி வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா, இதுவும் வந்து ஒரு பனை மரத்தோட, அதாவது பார்க்குறதுக்கு தென்னை மரம் மாதிரியே இருக்கும். ஆனால் அங்கே வந்து விளையிற ஒரு வகை பனை விதை போன்றே இருக்கும். அந்த விதையில் இருக்க நொங்கு மாதிரி இருக்க அந்த இதை வந்து எடுத்து தான் வந்து இந்த ஆயிலே வந்து தயாரிக்கிறாங்க. இது நிறையா நிறையா கண்ட்ரிஸ்க்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. எல்லா இதுக்குமே வந்து பண்ணுறாங்க. நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா மறக் இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணுறத அளவாக குறைச்சிக்கோங்க. அதுதான் வந்து எல்லாரோட ஹெல்த்துக்குமே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.